இந்த தேவனுடைய வசனம், அதன் பேரில் தான் என்னுடைய உறுதியே கட்டப்பட்டிருக்கிறது. இந்த வசனம் என்ன விசேஷம் இந்த வசனத்தில்னு சொன்னால், இது கடவுளுடைய வார்த்தை. இது கடவுள் சொல்கிறார். அவர் எப்படிப்பட்டவர்? பொய் உரையாத தேவன். அது மட்டும் இல்லை, அவர் சொல்லிட்டார்னா அந்த சொல்லப்பட்ட அந்த வார்த்தைக்குள்ளேயே சொன்னதை நிறைவேற்றக்கூடிய சக்தியை இன்பில்ட்டாக வச்சு தான் அவர் பேசுகிறார். அதனால் அவர் சொல்லிட்டார்ன்றதுனாலே எனக்கு அது கிடைச்சிருதுன்றது நிச்சயம். அவர் வாயிலிருந்து என்னைக்கு வந்துருச்சோ அன்னைக்கே அது எனக்கு சொந்தம்ன்றது நிச்சயம். அந்த அளவு கன்வின்ஸ் ஆயிடுது. இப்போ பிரசங்கம் பண்ணுறது அதுக்கு தான் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கோம், உங்களை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு தான் இல்லையா? அவர் சொல்லிட்டாரு. ஒரு சாதாரண ஆள் சொன்னது போல, அவர் கடவுள், சாதாரண ஒரு ஆள் பேசுறது போல இல்லை. அவர் பொய்யுரையாத தேவன். அவர் சொன்னார்னா ஆகும், கட்டளையிட நிற்கும். ஏன்? அவர் வாயிலிருந்து ஒரு வார்த்தை வந்ததுன்னா அந்த வார்த்தை என்ன வார்த்தை வருதோ அதை நிறைவேற்றுறதுக்குரிய சக்தி அந்த வார்த்தைக்குள்ளேயே இருக்கிறது என்று வேதவாசனம் போதிக்கிறேன். நான் காமிக்கிறேன் பாருங்க. லூக்கா எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரத்துக்கு திருப்புங்க. லூக்கா 1க்கு திருப்புங்க. லூக்கா 1ஆம் அதிகாரம். இங்கே 31லேருந்து வாசிக்கணும். நான் வாசிக்க போகிறதில்லை, நான் சும்மா சொல்கிறேன், உங்களுக்கு எல்லாருக்கும் விளங்கும். மரியாள் இடத்துல தேவதூதன் வருகிறான் இல்லையா? இயேசுடைய தாயாராகிய மரியாள் இடத்துல தேவதூதன் வர்றான் இயேசு பிறக்கிறதுக்கு முன்னால். வந்து என்ன சொல்லுகிறான்? நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய் அப்படின்லாம் சொல்லுகிறான். அவர் பெரியவராக இருப்பாய், அவர் இயேசு என்று பெயரிடுவார், பெரியவராக இருப்பார் அப்படின்லாம் சொல்லுகிறான். சில விவரங்களை இந்த பிறக்கப் போகிற தேவகுமாரனை குறித்து தேவதூதன் அறிவிக்கிறான். 34ஆம் வசனம் பாருங்க. அதற்கு மரியாள் தேவதூதன் நோக்கி, இது எப்படி ஆகும், புருஷனை அறியேன் என்றாள். இது வந்து சந்தேகம் இல்லை, இது ஒரு நியாயமான லீகல் டவுட்டு இல்லையா? நல்ல டவுட். இது கேட்கலன்னா தான் ஆளுக்கு புத்தி இல்லைன்னு அர்த்தம். இது கேட்டதுனால தப்பே கிடையாது. அவன் என்ன சொல்கிறான், நான் இன்னும் கல்யாணமே ஆகலையே, கல்யாணமே ஆகாத ஆள்கிட்ட வந்து நீ ஒரு பிள்ளையை பெறுவாயின்னு சொல்கிறீரே, எப்படி அது ஆகும், எப்படி சாத்தியம் இது அப்படின்னு கேட்குறா. தப்பே கிடையாது. கேட்ட உடனே தேவதூதன் சொல்கிறான். தேவதூதன் அவளுக்கு பிரதியுத்தரமாக 35, பரிசுத்தாவி உன்மேல் வரும், உன்னதமானவருடைய பலம் உன்மேல் நிழலிடும், ஆதலால் உன்னிடத்தில் பிறக்கும் பரிசுத்தம் உள்ளது தேவனுடைய குமாரன் எனப்படும். இதோ உனக்கு இனத்தாளாக இருக்கிற எலிசபெத்தும் முதிர் வயதிலே ஒரு புத்திரனை கற்பந்தரித்திருக்கிறாள். மலடி என்னப்பட்ட அவளுக்கு இது 6ஆம் மாதம் அப்படின்றான். சொல்லிட்டு அடுத்த வசனம் பாருங்க, தேவனாலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை, தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்றான். அதற்கு மரியாள், இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆகக்கடவது என்றாள். அப்பொழுது தேவதூதன் அவளிடத்திலிருந்து போய்விட்டான். எப்படி இது? இவ கல்யாணமே ஆகலை, எப்படி ஆகும்னு கேட்குறா, பிள்ளை எப்படி பிறக்குன்னு கேட்குறா. தேவதூதன் சொல்கிறான், பரிசுத்தாவி வந்து உண்மையில் நிழலிடுவார் அப்படின்னு சொன்ன உடனே இவ அப்படி சொன்னது மட்டும் இல்லாமல் இன்னொரு வார்த்தையும் சொல்கிறான். 37ஆம் வசனம் ரொம்ப முக்கியம். தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறான். சொன்ன உடனே இவ என்ன பண்ண, டக்குன்னு ஆள் மாறிட்டா பாருங்க. என்ன சொல்கிறா? உம்முடைய வார்த்தையின்படியே எனக்கு கன்வின்ஸ் ஆயிட்டா. எப்படி கன்வின்ஸ் ஆனாலும் இவன் பாருங்க. இதை புரிஞ்சுக்கணும்னா ஆம்பிளிஃபைட் வெர்ஷனில் மறுபடியும் வாசிக்கணும். இந்த தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லைன்றது இல்லையா, இங்கிலீஷில் எப்படி வருது? சாதாரண பைபிளில் வாசித்தீங்கன்னா nothing is impossible with God, nothing is impossible with காட்னு தான் வருது. 37ஆம் வசனத்தை ஆம்பிளிஃபைட் பைபிளில் வாசிக்கிறேன் பாருங்கள். ஏன்னா அவங்க அந்த உள்ளே போய் அந்த கிரேக்க மொழியில் எப்படி சொல்லியிருக்காங்கன்ற அர்த்தத்தை வெளியே கொண்டு வர்றாங்க பாருங்கள். எப்படி கொண்டு வர்றாங்க பாருங்கள். For with God nothing is ever impossible and no word from God shall be without power or impossible of fulfillment. முக்கியமான தகவல் இங்கே. வெறும் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுன்னு சொல்ல, இன்னொரு முக்கியமான தகவல் இங்கே வாசிக்கிறேன். என்னன்னா, நோ வேர்ட் ஃப்ரம் காட், தேவனிடத்திலிருந்து புறப்பட்டு வருகிற எந்த வார்த்தையானாலும் சரி, அது வல்லமையற்ற வார்த்தையாக இருக்க முடியாது. சொல்றதை நிறைவேற்ற முடியாத வார்த்தையாக இருக்க முடியாது. அப்ப தேவனுடைய வார்த்தையில் ஒன்று கூட வெத்தே கிடையாது பாருங்க, வேஸ்டே கிடையாது. அவருடைய வார்த்தை வல்லமை இல்லாததா இருக்க முடியாது. நத்திங் is impossible with காட்னு சொல்றதுக்கும் இதுக்கும் எவ்வளோ பெரிய வித்தியாசம் இருக்கு பாருங்க. கிரேக்க மொழியில் சொல்லியிருக்கிறது உண்மையாகவே இந்த அர்த்தத்தில் தான் சொல்லியிருக்காங்கன்றாங்க. என்ன அர்த்தத்தில் சொல்லியிருக்காங்க? Nothing with God is ever impossible. அதாவது தேவனிடத்தில் கூடாத காரியமே ஒன்றும் இல்லை. ஏன் ஒன்றும் இல்லை? ஏன் கூடாதே ஒன்றும் இல்லை? ஏன்னா தேவன் சொன்னார்னா அந்த வார்த்தை வல்லமை இல்லாத வார்த்தையாக இருக்கவே முடியாது. அதை நிறைவேற்றக்கூடிய சக்தியும் ஆற்றலும் வல்லமையும் அந்த வார்த்தையில இல்லாம அவர் பேசவே முடியாது. No word from God shall be without power or impossible of fulfillment. அவர் பேசிட்டு அவர் சொன்னது நிறைவேற முடியாதுங்கிற சூழ்நிலை உருவாக வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவருடைய வார்த்தை எல்லாமே வல்லமை உள்ள வார்த்தைகள். இந்த விளக்கத்தை சொன்ன உடனே தான், இது புரிஞ்ச உடனே தான் மரியாள் என்ன சொல்றா, உம்முடைய வார்த்தையின்படியே எனக்கு, ஓ அப்படியா அப்படின்றா. கடவுள் சொன்னார்னா அந்த வார்த்தையில் வல்லமை இருக்குது, சொன்ன வார்த்தை நிறைவேறாமல் போகவே போகாது, வாய்ப்பே இல்லை. கடவுள் அப்படிலாம் பேசுகிறதே கிடையாது. பாருங்க, நமக்கு இது ரொம்ப பிரசங்கம் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன்னா நம்ம வேஸ்ட்டாக வார்த்தைங்க பேசி பேசி பழக்கமாயிடுச்சு. நான் சும்மா சொன்னேன், அப்போ சொல்லும்போதே எப்படி சொல்கிறோம் நம்ம? அதனால ஒன்றும் ஆக போகிறதில்ல, அந்த விதத்தில் தான் சொல்கிறோம். என்ன சொல்கிறோம்? போயிட்டு வா நாளைக்கு தர்றேன். ஆனால் உள்ளே நினச்சின்னு தரமாட்டோம், பார்க்கலாம் அப்படின்றோம். பார்க்கலான்னா பார்க்க மாட்டோம்னு அர்த்தம். இதெல்லாம் புரிஞ்சுக்கணும் பாருங்கள். நம்ம பேசுகிறத பாருங்கள், என்ன ராங்காக போயிடுச்சு பாருங்கள் சொசைட்டியே. ஏன்னா கடவுளுடைய சாயல்ல ரூபத்தின்படி உண்டாக்கப்பட்டவர்கள் நாமும் அப்படி பேசணும் தான் கடவுள் நம்மளை உண்டாக்கியிருக்காரு. எப்படி சொன்னால் அந்த வார்த்தையிலேயே அதை நிறைவேற்றக்கூடிய வல்லமை உள்ள விதத்தில் சொல்லணும். நம்ம சொன்னால் அதை செஞ்சிட்டா மாதிரி எடுத்துக்கணும். இந்த பொருளுக்கு 1,00,000 ரூபா தர்றேன் அப்படின்னா வேறு எந்த லெட்டரும் தேவையில்லை, எந்த கேரண்டியும் தேவையில்லை, எந்த பத்திரமும் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை. சொல்லியாச்சு, அவ்வளோதான். அது நடந்து முடிஞ்சதா, பேங்க்கில் பணம் வந்ததா நினச்சிக்க வேண்டியதுதான். அப்படி இருந்தால் சொசைட்டி எப்படி இருக்கும் பாருங்கள். என்ன மாதிரி எக்கானமி இம்ப்ரூவ் ஆகணும் இம்ப்ரூவ் ஆகணுன்றாங்களே, எப்படி இம்ப்ரூவ் ஆகும்? பத்திரம் எழுதுறதுக்கே நேரம் சரியாக போகுது. இதுக்கு ஒரு லாயரு, இதுக்கு ஒரு இது ஸ்டாம்ப் பேப்பர் வாங்கி அந்த ஸ்டாம்ப் பேப்பரை யாரோ அடித்து அவன் பாட்டு சைடில் விநியோகம் பண்ணிட்டுருக்கான். இதுக்கே இவனை பிடிக்கிறதுக்கு அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க போலீஸ் எல்லாம். இப்படியே டைம் போகுது பாருங்கள். இதுக்கே டைமு சரி ஆகிடுதான். எல்லாம் சொல்கிறோம் எக்கானமி இம்ப்ரூவ் ஆகணும். எங்கே இம்ப்ரூவ்? நம்ம இம்ப்ரூவ் ஆனால் தான் எக்கானமி இம்ப்ரூவ் ஆகும். ஹலோ, நம்ம இம்ப்ரூவ் ஆகணுமே. நம்ம எப்படி இம்ப்ரூவ் ஆகுறது? நம்ம எப்படி பழகிட்டோம்னா வார்த்தையை சும்மா விடுறது, சும்மா விடு கிடக்குது. எப்படி ஆகிட்டோம் பாருங்க, எவ்வளோ கீழ்த்தரமாக மனுஷர்கள் மாறிட்டாருன்னு பாருங்க. கடவுளுடைய சாயலின்படி ரூபத்தின்படி உண்டாக்கப்பட்ட மனுஷர்கள் ஒரு வார்த்தை சொன்னால் அந்த வார்த்தை வல்லமையுள்ளதாக இருக்கும். அந்த வார்த்தையில் வல்லமை இல்லாமல் இருக்காது. கடவுளுடைய வார்த்தையில் அந்த வார்த்தை சொல்லப்பட்ட அந்த வார்த்தையை நிறைவேற்றக்கூடிய வல்லமை அதுக்குள்ளேயே எம்பெடடாக இருக்குது, இன்பில்ட்டாக இருக்குது. அப்படிதான் கடவுளுடைய வார்த்தை. நீங்கள் ஏன் நினைக்கிறீங்க நம்முடைய வார்த்தை அப்படி இல்லைன்னு? சிலர் சொல்கிறாங்க அது கடவுள் பிரதர், நம்ம எப்படி? நம்மளையும் அப்படி தானே உண்டாக்குனாரு, நம்மளை அப்படிதான் அவர் உண்டாக்குனாரு. We have lost sight of it. நம்ம அதெல்லாம் மறந்துட்டோம், தூரம் வந்துட்டோம் கடவுளை விட்டு. கடவுளுடைய சாயல் தான் என்னன்னு மறந்தே போயிட்டோம். நம்ம சொந்த சாயலில் இப்போ இப்படி தான் வாழ்க்கை, இப்படி தான் பேசணும். ஒரு ஆள்கிட்ட பேசும்போது எப்படி சொல்கிறேன், எப்படி பேசணும் எனக்கு தெரியும், நீ பேசாம வா, இல்லாத பொல்லாதெல்லாம் பேசுறது. இந்த ஆளை எப்படி மடக்கணும்னு எனக்கு தெரியும். இந்த மாதிரி பேச்சு தான் ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறோம் நம்ம. அதனால தான் உருப்புறதே இல்லை பாருங்கள். ஏன்னா இப்படி உருட்டுறது அப்படி பெரட்டுறது இந்த பேச்சில் தான் பெரிய ஆளுகளாக இருக்கிறோம். நான் சொல்கிறேன், வெற்றி வாழ்வு உண்டாக வேணுமா? கடவுள் எப்படி பேசுகிறாரோ அப்படி பேச கற்றுக்கிட்டாலே வெற்றியும் வாழ்வும் உண்டாயிடும்.
கடவுள் பேசுகிற மாதிரி பேச கற்றுக்கிட்டா நான் சொல்கிறேன், தரித்திரத்தை ஒழிச்சிருவோம். கடவுள் பேசுகிற மாதிரி பேச கற்றுக்கிட்டா வியாதியை ஒழிப்போம். கடவுள் பேசுகிற மாதிரி பேச கற்றுக்கிட்டா தோல்வியை ஒழிப்போம். கடவுள் பேசுகிற மாதிரி பேச கற்றுக்கிட்டா வெற்றியும் ஜெயமும் எப்போதும் நமக்கு உண்டாயிருக்கும். பாருங்க, இதைத்தான் இதில் பார்க்க போகிறோம். பாருங்க, விசுவாசம் வந்து பிரமாணம். சிலர் வந்து நீ ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வந்துரு, நான் உபவாசம் எடுத்து நம்ம உனக்காக ஜெபம் பண்ணலாம்னா ரெடியாக வந்துடுவாங்க. உபவாசம் எடுத்து அழுது விளங்க ஆரம்பிக்குது சிலருக்கு இப்போ தான், ஓஹோ அப்படியா விவகாரம்னு. உபவாசம் எடுத்துட்டு நம்ம வா, நம்ம கண்ணீர் விடலாம் ஆண்டவர்கிட்ட அப்படின்னா ரெடி எல்லாரும். ஆ வந்துடுறேன், நான் வந்துடுறேன், நீ வந்துடுறேன், பக்கெட் எடுத்துக்கோ, கண்ணீரை விட்டு பிடிச்சி ஆண்டவர்கிட்ட காமிச்சிடலான்னு எல்லாத்துக்கும் ரெடி. ஆனால் வேத வசனம் சொல்லுது, விசுவாசம் ஒரு பிரமாணம். பிரமாணம், எலக்ட்ரிசிட்டி ஒரு பிரமாணம். அதனால தான் நல்ல பக்கா ஒயரிங் பண்ணிவிட்டு கனெக்ஷனை வாங்கிட்டு சுவிட்சை தட்டினா பல்பு எரியும். எரியலைன்னா தான் பிரச்சனை, எரியலைன்னா தான் ஏதோ சம்திங் ராங்குன்னு அர்த்தம். எரியணும் அது, ஏன்னா அது ஒரு பிரமாணம். இது இப்படி வேலை செய்யுங்கிறது ஒரு பிரமாணம். உங்களை அழுது பொருளை சொல்லலை, சாப்பிடாம உட்காந்துக்கிட்டு கண்ணீர் விட்டுட்டு இருக்க சொல்ல, விசுவாசம் என்னும் பிரமாணத்தை இயக்க சொல்லியிருக்குது, விசுவாசிக்க சொல்லியிருக்குது. அதை மட்டும் பண்ணுறதுக்கு ரெடி இல்லை, மீதியெல்லாம் பண்ணுறதுக்கு ரெடி. உருள்றதுக்கு ரெடி, பெரல்றதுக்கு ரெடி, அழுகிறதுக்கு ரெடி, கண்ணீர் விடுறதுக்கு ரெடி, எல்லா ஊரில் இருக்க அத்தனை ஊழியக்காரர்களும் லெட்டர் எழுதி போடுறதுக்கு ரெடி. எல்லாருக்கும் ஒரு ஃபோன் பண்ணி ஜெபம் பண்ணுங்க ஜெபம் பண்ணுங்க கேட்கறதுக்கு ரெடி. ஆனால் விசுவாசத்தில் மட்டும் நடந்து கொள்றதுக்கு ரெடி இல்லை. இருக்கிறீங்களா? தேவதூதன் சொல்கிறான், அம்மா கடவுளுடைய வார்த்தையை பற்றி உனக்கு தெரியலையோ? கடவுள் பேசினார்னா வல்லமை இல்லாமல் இருக்காது. அந்த வார்த்தையில் சொன்னதை அப்படியே நிறைவேற்றக்கூடிய வல்லமை பேசின பிறகு வர்றதில்லை, அந்த வார்த்தைக்கு உள்ளேயே இருக்குது, உள்ளே இருக்குது. அப்போ ஒரு பாருங்க, அப்போ நல்ல கவனிங்க. இப்போ அதனால தான் அவன் சொல்கிறா, அப்போ கன்வின்ஸ்டு நான் இப்படியா? அப்போ அவர் சொல்கிறாரு, நீ ஒரு பிள்ளையை பெறுவாயின்றாரு. அவர் நாமும் அவருக்கு இயேசுன்னு பேரிடுவாயாக, அவர் ஜனங்களை பாவத்திலிருந்து ரட்சிப்பார். இதெல்லாம் அவர் சொல்கிறார். கடவுள் சொல்லி அனுப்பிச்சிருக்கிறார், தேவதூதனை விட்டு அனுப்பிச்சிருக்கிறார். அவர் சொல்கிறாருன்னா அதுலேயே வல்லமை இருக்குது. நான் கன்னி பெண்ணாக இருந்தா என்ன, கல்யாணம் ஆகலைன்னா என்ன, இல்லை வயசான 100 வயசாக இருந்தான்னா எப்படி இருந்தா அவர் சொல்லிட்டாரு. சொன்னார்னா அதை நிறைவேற்றக்கூடிய சக்தியும் வல்லமையும் அந்த வார்த்தைக்குள்ளேயே இருக்குது. அதனால சொல்றா, உம்முடைய வார்த்தையின்படியே எனக்கு ஆக கடவுது. எல்லாரும் சொல்லுங்க, உம்முடைய வார்த்தையின்படியே.
எனக்கு ஆக கடவுது. அவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவருடைய தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள்னு. நான் சொல்கிறேன், நீங்கள் சொல்லணும் ஒவ்வொரு நாளும், உம்முடைய வார்த்தையின்படியே எனக்கு ஆக கடவுது. தேவன் நம்முடைய தேவையெல்லாம் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி நிறைவாக்குவார்னு வேதம் சொல்லுது. அப்போ நீங்கள் என்ன சொல்லணும் ஒவ்வொரு நாளும்? உம்முடைய வார்த்தையின்படியே. எப்போ சொல்லுவோம்னா, இதை குறித்து ஒரு ஃபுல் பர்சுவேஷன், முழுமையாக கன்வின்ஸ் ஆனப்ப நம்ம என்ன சொல்லுவோம்? ஓகே, என்னுடைய தேவையெல்லாம் மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி நிறைவாக்குறான்னு சொல்லி இருக்குது. ஆகவே நான் சொல்கிறேன், உம்முடைய வார்த்தையின்படியே எனக்கு ஆக கடவுது.